Share Pazhagu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். பங்குச்சந்தையில் இன்னைக்கு நடந்த முக்கியமான தகவலை பார்த்துடலாம். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், H1B visa வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ரேட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. $1,00,000 அப்படின்னு சொல்லிட்டு அது இந்திய மதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 83 லட்சம் கிட்ட வரும். ஸோ அதனால ஐடியோடைய ஸ்டாக்ஸ்லாம் என்ன ஆகும், அதனுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதனுடைய இம்பாக்டை பத்தி டாப் ப்ரோக்கரேஜஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, ஸோ ட்ரேடர்ஸ் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், அது என்னன்றதை நான் சொல்றேன். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா nifty வந்து திருப்பி இறங்கி இருக்கு மூணாவது நாளா. இதனுடைய technicalanalysis பார்க்கலாம், இன்னும் ஃபர்தரா இறங்குமா, எங்க support அண்ட் resistance இருக்குன்னு. அதுக்கப்புறம் fii data advance டிக்ளைன் பார்க்கலாம். H1B visa rate increase பண்ணதுனால என்னென்ன வழிகள் இருக்கு நம்மளுடைய இந்தியன் கம்பெனிஸுக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த டாப் 10 பெனிஃபிஷியர்ஸ்ல நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் தான் இருக்கு. இது வந்து யூஎஸ் கம்பெனி. ரெண்டாவது tcs இருக்கு. இது மட்டும் தான் இந்தியன் கம்பெனி. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் பேஸ் தான். மைக்ரோசாஃப்டா இருக்கலாம், மெட்டாவா இருக்கலாம், ஆப்பிளா இருக்கலாம், கூகுளா இருக்கலாம், சிடிஎஸ், ஜேபி மார்கன், வால்மார்ட், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல நிறைய H1B விசாவை யூஸ் பண்றாங்க. சரி, இந்த இஷ்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதாவது ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதனால இவங்களுக்கு வந்து வேற வழி என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இவங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்ஷோர் ஒர்க்கை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஆஃப்ஷோர் ஒர்க்குன்றது ஒன்றும் இல்லை, இப்போ இந்தியன் கம்பெனிஸ் இருக்கு அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, இந்தியன் மேன் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருப்பாங்க. ஸோ இந்தியாவில இருந்து ஒர்க் பண்ணுவாங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30% தான் வந்து யூஎஸ்ல இருந்து ஒர்க் பண்ற மாதிரி வச்சுப்பாங்க. அதை தான் நம்ம வந்து ஆன் சைட்னு சொல்றோம். இப்போ இந்த H1B விசால இந்த ஆன் சைட் பீப்புள்ஸ் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. மீதிலாம் வந்து 70% வந்து இந்தியாவில இருந்தே ஒர்க் நடக்கும். இதை வந்து நம்ம ஆஃப் ஷோர்னு சொல்றோம். இதுக்கு வந்து இப்போ இது H1B visa increase ஆனதுனால அவங்களுக்கு ஆப்ஷன் என்னன்னா இந்த 70-30 வந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிப்பாங்க. அதாவது ஆஃப் ஷோர் ஒர்க் இதை வந்து 70ன்றது என்ன ஆகும்னா இது வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஒரு 80யோ இல்லை 90யோ. இதெல்லாம் வந்து அவங்க கிளைண்ட் கிட்ட பேசிட்டு இந்த ரேஷியோவை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இன்னொரு ஆப்ஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மெக்சிகோ இருக்கு பாத்தீங்களா, மெக்சிகோ, பிலிப்பைன்ஸ். ஸோ இந்த கண்ட்ரீஸுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா மேன் பவர் இங்க வந்து ஆட் பண்ணிப்பாங்க. இப்போ இங்க கம்மி பண்ண முடியல அப்படின்னா ஒரு 10% மெக்சிகோல இருந்து ஒர்க் பண்ற மாதிரி வச்சுப்பாங்க. என்ன ரீசன்னா, மெக்சிகோனா வந்து நியர்பை யூஎஸ்ஏக்கு பக்கத்திலே இருக்கு, டைம் லைன்னா வந்து மேட்ச் ஆகும். எதனா தேவை அப்படின்னா சீக்கிரமா போயிட்டு அவங்க விசிட் பண்ணிட்டு ஒரு 1 வீக் அங்க போயிட்டு இருந்துட்டு இஷ்யூவை சால்வ் பண்ணி கொடுத்துட்டு அகைன் வந்து திருப்பியும் வந்து மற்ற ஒர்க்லாம் வந்து நம்ம வந்து ஆஃப்லைன்ல பண்ணுவாங்க. அதாவது இந்தியா மாதிரி இருக்க கண்ட்ரீஸ்ல இருந்து மற்ற ஒர்க்லாம் பண்ணுவாங்க. இந்த ஆன்சைட் அவாய்ட் பண்றதுக்கு என்னென்ன வழி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து முதல் ஆப்ஷனா அவங்க சொல்றாங்க. ரெண்டாவது ஏஐல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மேன் பவரை எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு சொல்றது தான். அதாவது இப்போ வந்து ஒரு 10 பேர் மேன் பவர் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா ஏஐ யூஸ் பண்ணி 5ஆ கூட மாற்றுவாங்க. ஸோ ஏஐக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு ஏஐயால வந்து இந்த H1B visa டிபெண்டன்ஸை கம்மி பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரீசனாக சொல்றாங்க. இது வந்து உடனே நடந்துராது, இதுனா கொஞ்சம் longterm ஆகும். ஏன்னா ஏஐ இப்போதான் வந்திருக்கு அவங்களுக்கு. ஸோ இதில் ஒர்க் பண்ணி இதை வந்து அவங்க ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கான டைம் ஆகும். பட் இது வந்து ரெண்டாவது ஆப்ஷனாக சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஷோரிங் தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்முக்கு எந்த ஒரு ஐடிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் இம்பாக்ட் இருக்காது. கண்டிப்பாக அவங்க வந்து டெம்பரரியாக இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணிடுவாங்க. அது இல்லாமல் நேற்று ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா இனிஷியலாக வந்து இந்த 1 lakh ஃபீ இருக்கு பார்த்தீங்களா, இந்த 1 lakh ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவலாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நேற்று சனிக்கிழமை நைட்டு நினைக்கிறேன் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. யூஎஸ் அஃபிஷியல் கவர்மெண்ட்ல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து applicable only for new applications அப்படின்றது நேற்று தான் கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாங்க. அதே மாதிரி இது வந்து ஆனுவல் ஃபீ கிடையாது, one time fee. So one time pay பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த 3 இயர்ஸ் அப்படின்னா அந்த 3 இயர்ஸுக்கு வந்து அவங்க பே பண்ண தேவையில்லை இந்த visafee. ஸோ இனிஷியலாக இது வந்து நமக்கு வந்து ஒரு $5,000 தான் கிடைச்சிருந்தது. இப்போ வந்து 1 லேக்குன்னு கிடைச்சிருக்கு. இதை நீங்க நோட் பண்ணுங்க, ஒரு 20 டைம்ஸ் கிட்ட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த கிளாரிஃபிகேஷன்னா என்னன்னா இவங்க இப்பவே வந்து கொஞ்சம் பேக் வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் மீனிங். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய இம்பாக்டா வந்து இருக்காது. புரோக்கரேஜஸ்லாம் இதை அனலைஸ் பண்ணிட்டு எவ்வளோ ப்ராஃபிட் இம்பாக்ட் வரும் அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம். மோரோவர் இது வந்து யூஎஸ் கம்பெனியே வந்து பார்த்தீங்கன்னா 90% அஃபெக்ட் ஆகுது இந்த டாப் 10ல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க கண்டிப்பாக சேஞ்சஸ் கொண்டு வருவாங்க. இதை வந்து ஜஸ்ட் லைக் that அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி இது வந்து நியூ அப்ளிகேஷன்ஸ் மட்டும் சொல்லிட்டாங்க, ரெனிவல்ஸுக்குலாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரி இம்பாக்டையும் கம்மி பண்ணும். ஸோ அதனால இது வந்து பெரிய லெவல்ல அஃபெக்ட்லாம் ஆகாது. ஒரு வாலட்டிலிட்டி வேணா மார்க்கெட்ல இருக்கும். ஸோ trade ஆகும்போது இந்த மாதிரி ஒரு trade ஆகலாம். இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3% அந்த மாதிரி டவுன் ஆயிருக்கு. ஐடியோடைய ஸ்டாக்ஸ் எல்லாமே tcs அதுக்கப்புறம் இன்ஃபோசிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 3% கிட்ட வந்து டவுன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டெம்பரவரி நீஜக் இருக்குமே தவிர பெரிய லெவல்ல இம்பாக்ட் எதுவும் இருக்காது. நம்ம இப்ப Top Brokerages என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். சிஎல்சிஏ கொடுத்துருக்காங்க. இவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒஸ்ட் கேஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் கம்பெனிஸுக்கு ஒரு 6% தான் வந்து ஏர்னிங்ஸ்ல வந்து அடிவாங்க. ஒஸ்ட் கேஸ்லேயே அவங்க 6% தான் இம்பாக்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க ப்ராஃபிட்ல. இது 6% உங்களுக்கு பெருசா இருக்கலாம். இது வந்து எல்லா கம்பெனிக்கான ஆவரேஜா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய கம்பெனிலாம் வந்து பாத்தீங்கன்னா 1 to 3% தான் இந்த இம்பாக்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த tcs, Infosys, hcl, wipro லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் வந்து அவங்க 1 to 3% தான் சொல்லியிருக்காங்க. இதனோட டீடைல் கம்பேரிசன் நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சிஎல்சி சொன்னது என்னன்னா, ஒஸ்ட் கேஸ் வந்து 6% சொல்லியிருக்காங்க. இவங்க ரேஞ்ச் வந்து 1 to 6% சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபினான்ஷியல் இயர் 27க்கு தான் இம்பாக்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. லார்ஜ் கேப்லாம் இருக்குல்ல, லார்ஜ் கேப் நான் சொன்ன மாதிரி இந்த tcs, இன்ஃபோசிஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 3% தான். ஸோ ரீரேட்டிங் வந்து 2 to 3 குவார்டர்ஸ்க்கு அப்புறம் அவங்க வந்து சொல்லுவாங்க எவ்வளோ வந்து ஷேர் இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது 2 to 3 quarters கழிச்சு தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ பெருசாக இம்பாக்ட் இல்லைன்றதை நீங்கள் இதை கிளியராக தெரிஞ்சுக்கலாம். யாருக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா இன்வெஸ்டர்ஸுக்கு எந்த பிரச்சனையும் இதனால கிடையாது. ஓகேங்களா? அவங்க வந்து கண்டிப்பாக ஆல்டர்னேட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து நமக்கு எந்த இஷ்யூவும் இல்லை, அவங்க வந்து கண்டினியூ பண்ணலாம் அவங்களுடைய இன்வெஸ்டிங் அப்படின்றது தான் இதுல இருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அடுத்தது மோத்திலால் ஆஸ்வால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் ஐடி வந்து ஆல்ரெடி ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதனோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். டிசிஎஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. 45% கிட்ட வந்து அவங்களுடைய H1B விசாவை ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கிராஃபை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இதனால வந்து பெரிய பிரச்சனைலாம் வராது. ஃப்ரெஷ் அப்ளிகேஷன்ஸ் அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா ஃப்ரெஷ் அப்ளிகேஷன்ஸ் தான் அவங்க வந்து பேமெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃப்ரெஷ் அப்ளிகேஷன்ஸ்க்கு அவங்க போக மாட்டாங்க. இவரும் அதே தான் சொல்றாரு. ஆஃப் ஷோர் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் பண்ணுவாங்க. இந்த மெக்சிகோ சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கண்ட்ரீஸுக்கு லோக்கல் ஹைரிங் இவங்க கொடுத்துருக்காங்க ஆப்ஷனு. ஆனால் லோக்கல் ஹைரிங் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வேஜஸ் அதிகம். ஸோ லோக்கல் ஹைரிங் வந்து மோஸ்ட்லி ஆஃப் பண்ண மாட்டாங்க. மேபி ஒரு 5% வேணால் அவங்க ஆஃப் பண்ணுவாங்களே தவிர லோக்கல் ஹைரிங்க்கு போக மாட்டாங்க. ஆஃப் ஷோர் டெலிவரிக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்கு. அடுத்தது நூமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்களும் அதே தான், ஆஃப் ஷோரிங், நேர் ஷோரிங். இதான் மெக்சிகோ கண்ட்ரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேர் ஷோரிங். ஸோ அங்கேருந்து போயிட்டு எதனா இஷ்யூஸ் அப்படின்னா அவங்க வந்து சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு 1 வீக் அந்த மாதிரி விசிட் பண்ணிட்டு அவங்க இஷ்யூ சார்ட் அவுட் பண்ணிப்பாங்க. ஸோ இவங்க சொல்றது அதுதான், மார்க்கெட்டில் shortterm வந்து வாலட்டிலிட்டி இருக்கும். ஸோ அதனால தான் நான் ட்ரேடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக trade பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் support அண்ட் resistance லாம் வந்து இந்த நியூஸ் பேஸில் இருக்கும்போது ஒர்க் ஆகாது. ஸோ டெக்னிக்கல்ஸ் பார்க்குறவங்க இந்த விஷயத்தை நோட் பண்ணுங்க. support அண்ட் resistance அப்படின்றதெல்லாம் வந்து நியூஸ் பேஸில் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ நியூஸ் வரும்போது அடுத்த support டுக்கு வேணா போகுமே தவிர support லேருந்து பவுன்ஸ் பேக் ஆகும்னு சொல்றதோ, ஸோ இப்போ resistance ல இருக்கு அப்படின்னா இந்த நியூஸ் பாசிட்டிவ் வந்தால் என்ன ஆகும், இந்த resistance ஐ பிரேக் பண்ணிட்டு தான் போகும். நீங்கள் ஷார்ட் போனீங்கன்னா இது பிரேக் பண்ணிட்டு மேலே போயிடும் நியூஸ் பாசிட்டிவ் அப்படின்னா. ஸோ அதனால வந்து ட்ரேடர்ஸ் வந்து trade பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை எட்ஜ் பண்ணிட்டு ப்ரொஃபஷனலாக இருக்கீங்கன்னா நீங்கள் trade பண்ணலாம். இதுதான் வந்து பெஸ்ட் பாசிபிள் வே இப்போ இருக்க சினாரியோவுக்கு. அடுத்தது எம்கே குளோபல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேஜராக எந்த டிஸ்ரிப்ஷனும் இல்லை, லோக்கல் ஹைரிங்கை பூஸ்ட் பண்ணுவாங்கன்னாங்க. லோக்கல் ஹைரிங்லாம் வந்து ரொம்ப சான்சஸ் கம்மிங்க, பண்ணுறதுக்குலாம் வாய்ப்பு கிடையாது. இது ஒரு ஆப்ஷன் தானே தவிர லோக்கல் ஹைரிங்ஸ்லாம் வந்து போக மாட்டாங்க. இந்த ஆஃப் ஷோரும் அதே மாதிரி ரீநெகோஷியேட் பண்ணுவாங்க, அவங்களுடைய கிளைண்ட்ஸ் கிட்ட வந்து ரீநெகோஷியேட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ஆஃப்லைன்லேயே பண்ணுறோம், இம்பார்ட்டன்ட் இதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கலாம். இப்போ வந்து 80-20 இருக்குது, இல்லை 70-30 இருக்குன்னா முன்னாடி சொன்ன மாதிரி இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 70-30லேருந்து அவங்க அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80-20யோ இல்லை 90-10ஓ மாற்றிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. நோமுரா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு 1% தான் இவங்களும் சொல்லியிருக்காங்க இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஸ்டாக் வந்து கரெக்ஷன் இருந்ததுன்னா நீங்க பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியா பாருங்க அப்படின்றது தான் நூமுராவுடைய கமெண்ட். ஸோ இதை நீங்க நோட் பண்ணுங்க. இன்வெஸ்டர்ஸ் யாருன்னா இருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. உங்களோட டவுட்ஸ் எதனா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க என்ன ஸ்டாக் ஹோல்ட் பண்ணிருக்கன்றதையும் கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம nifty technicalanalysis பார்த்துடலாம். என்ன ரீசன்னா கண்டினியூஸா இறங்கிட்டு இருக்கு ஒரு 3 டேஸா. ஸோ support ஜோன் எதுவும் தெரிஞ்சதுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபர்தரா நம்ம வந்து ட்ரேட்ல பொசிஷன் எடுக்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்னது என்னன்னா இந்த 25,100 ரேஞ்ச் இருக்குல்ல, இதுதான் வந்து support, அதாவது பழைய resistance, இதுதான் பழைய resistance, இந்த ஜோன் தான். இப்போ இதுதான் நமக்கு வந்து support ஜோனா ஆக்ட் ஆகும் டெக்னிக்கலா. ஸோ இந்த இடத்துல வந்து வரும்போதே இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பையிங் ப்ரெஷர் இருக்கு. இந்த விக்கை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல ஒரு பையிங் ப்ரெஷர் இருக்கு. அகைன் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையிங் ப்ரெஷர். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்வர்ட் ஆக ஆக இந்த பையிங் ப்ரெஷர் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவ். இப்போ இந்த இடத்துல support எடுத்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு ஒரியும் இல்லை, nifty வந்து லாங்ல போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்கேஸ் இந்த support எடுக்காம ஒரு சின்னதாக ரைஸ் ஆயிட்டு அகைன் வந்து திருப்பி இந்த இடத்துல வந்ததுன்னா இந்த ஜோன் இருக்கு பார்த்தீங்களா, support ஜோன் சொல்றத இதை வந்து பிரேக் பண்ணிடும். ஸோ நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். support எடுக்குதா இல்லையான்னு பார்க்கணும். support எடுத்து ஒரு கன்ஃபர்மேஷன், இப்போ எப்படி கன்ஃபர்மேஷன் நம்ம வந்து எடுத்துக்கலாம்னா, இப்போ இப்படி இருக்கு, கீழே இறங்குது, கீழே இறங்கிட்டு சின்னதாக ஒரு பவுன்ஸ் பேக் ஆகும். இதை நம்ம வந்து support னு எடுத்துக்க தேவையில்ல. அப்புறம் வந்து ஒரு ஹையர் ஹை, அதுக்கப்புறம் ஹையர் லோஸ், இந்த மாதிரி நீங்கள் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து trade எடுக்கலாம். ஸோ இங்கே support எடுக்குதா, திருப்பி இறங்கணும், அதுக்கப்புறம் வந்து ஒரு பேஸ் ஃபார்மேஷன் இந்த இடத்துல நமக்கு நடக்கணும். இங்க திருப்பி எடுத்துட்டு இப்போ நமக்கு வந்து இது வந்து ஹையர் லோ, இது ஒரு லோ, இது வந்து ஹையர் லோ, இது ஹை, இது வந்து ஹையர் ஹை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் வந்ததுன்னா நம்ம ஒரு புல்லிஷ் கன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பவுன்ஸ் பேக் வந்ததுக்கப்புறம் நீங்க எடுத்துட்டு இந்த கன்ஃபர்மேஷன் கொடுக்காம இப்படி போயிடுச்சுன்னா இது பிரேக் அவுட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அதே மாதிரி பிரேக் அவுட் ஆன உடனே ஷார்ட் போகக்கூடாது. திருப்பியும் வந்து இந்த இடத்துல ட்ரெண்ட் கண்டினியூ தான் நம்ம பார்க்கணும். திருப்பி வந்து லோயர் ஹை லோயர் லோ வந்து நம்ம ஃபார்ம் ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி trade எடுக்கணும். ஸோ இப்படி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக நம்ம வந்து trade பண்ண முடியும். ஸோ support ஜோன் எது அப்படின்னா இந்த 25,100, resistance வந்து பார்த்தீங்கன்னா இந்த 25,500 லெவல். இது வந்து என்னன்னா பழைய ஐ. ஸோ இந்த ஓல்டு ஸ்விங் இந்த இடத்துல இருக்கு, இது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதுதான் nifty technical. So இதை பேஸ் பண்ணி உங்களுடைய அனலைஸ் பண்ணி நீங்கள் trade எடுங்க. என்னுடைய வியூ நான் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம அடுத்தது வந்து ஃபைனலாக fii dii data பார்த்துடலாம். ஸோ fii வந்து பார்த்தீங்கன்னா அகைன் பழையபடி செல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு வார்னிங். இந்த support ல நிற்குமா இல்லையான்றதை பாருங்க. இல்லைன்னா இவங்களுடைய செல்லிங் கண்டிப்பாக அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி போச்சுன்னா support ல நிற்காது. ஒரு 3000 கோடி ஆவரேஜாக செல் பண்ணாங்கன்னா அந்த support ல நிற்கிறதுக்கு சான்சஸ் கம்மி. ஸோ இந்த ஆக்டிவிட்டி கொஞ்சம் க்ளோஸாக பாருங்க. அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தீங்கன்னா எல்லா மார்க்கெட்டுமே இறங்கியிருக்கு, ப்ராடர் மார்க்கெட்லாம் இறங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1800 ஷேர் வந்து இறங்கியிருக்கு, வெறும் 1000 தான் ஏறி இருக்கு. ஸோ இப்போ வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீட்ரேஸ் லெவலுக்கு வந்திருக்கு, பிரேக் அவுட் ஆகி ரீட்ரேஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அந்த டீடைல்ஸை வந்து நான் ஷேர் பண்றேன் நெக்ஸ்ட் வீடியோவில். So thank you.